Hi friends, good morning. இது இந்த நேற்று பார்த்த வீடியோட கண்டினியூ தான். அதாவது நம்ம ஷோலிங்கநல்லூரில் போட்டிருக்க எக்ஸிபிஷனுக்கு போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஷாப்லாம் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். நல்லா வெஜிடபிள் கட்டுலேருந்து எல்லாமே இருந்தது. ஸோ அதில் நான் மேஜிக் ஸ்பாஞ்ச் மட்டும் வாங்கினேன். அது லாஸ்ட்டில் கிளிப்பு ஆட் பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். இந்த எக்ஸிபிஷனில் சூப்பராக இருந்ததுங்க. ஸ்மால் அண்ட் சூப்பருன்னு சொல்லலாம். சின்னதாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதோடு நாங்கள் எக்ஸிபிஷன் மட்டும் போகலை. அன்னைக்கு ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமாக வெளியே வந்துட்டனால வீட்டுக்கு போக வேண்டாம் அப்படின்னு பிள்ளைங்க அடம் பிடிச்சாளுங்க. அதுவும் ஐஸ்கிரீம் கேட்டுட்டு இருந்தாளுங்க.
ஸ்ட்ராங்கா நிற்கும்.
அவ்வளோதான். ரியம்மா ஹாப்பியா? என்ன ஐஸ்கிரீம் வாங்கி தரலையா?
சோர்ந்துட்டான்.
நம்ம போகிறோம், ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றோம்.
My God.
தூக்கி விடுங்க, மங்கி கிட்ட விடுங்க, கொரில்லா கிட்ட.
ஆமா, உள்ள ஸ்டேஜ் கிடையாது.
ஆமாம், ஸ்டேஜ் போட்டால் எல்லாரும் ஏறி நின்றுவாங்க. ரிஷா வெளிச்சத்தில் இல்லை.
ஏ பின்னாடி மங்கி. ஆ.
அப்புறம் beach க்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஐஸு சேல் ஆகிட்டு இருந்து. ஸோ நான் எதிர்பார்த்த குல்ஃபி ஐஸ் கிடைக்கல. பிள்ளைங்க ஆசைப்பட்ட மாதிரி கோன் ஐஸ் கிடச்சிட்டு ஸோ அதை வாங்கி கொடுத்துட்டோம். இது எந்த beach ன்னு பார்த்தீங்கன்னா nainarkuppam த்தில் இருக்குங்க. எங்களுக்கே இத்தனை நாளில் தெரியவே தெரியாது. ஸோ இங்கே கடைங்க நிறைய ஷாப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரே சூப்பராக இருந்தது. அங்கே beach எதுக்கு அவ்வளோ க்ரௌடாக இருந்தது, ஷாப் இருந்ததுன்னு பார்த்தோன்னா அது பக்கத்தில் ஒரு கோயில் மாதிரி இருந்ததுங்க. அதாவது அமைதியாக இருக்குது அந்த இடம். யார் வேணாலும் வந்து பார்த்துட்டு போகலாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்காட்சி மாதிரி கட்டியிருந்தாங்க. ஹிந்துஸுங்களும் நிறைய பேர் வராங்க, எல்லா மதத்தினரும் வராங்க. சரி நம்ம போய் பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அவ்வளோ பெரிய இடத்துல தூண் தூணாக கட்டி ஒரு ஸ்டேஜ் மாதிரி வச்சு போட்டிருக்காங்க. சூப்பராக இருந்தது. இந்த இடத்துல சறுக்கிற மாதிரிலாம் ஸ்லைட் மாதிரி வச்சுருந்தாங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு வீட்டில் இருக்கிறது பத்தலைன்ட்டு இங்கேயும் வந்து சறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விளையாடட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டோம். எல்லாமே இங்கே வந்து நேச்சுரலாக அவ்வளோ அமைதியாக ஒரு மைண்ட் டிஸ்டர்ப் இருந்ததுன்னா இந்த பிளேஸ்க்கு நீங்கள் போய்ட்டு வாங்க. கண்டிப்பாக அமைதியாக உட்காந்து அழகாக பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். சூப்பராகவும் இருந்தது. அங்கே லோட்டஸ் பூ விற்றுது, நம்ம நேஷ்னல் ஃப்ளவர். ஸோ அதை வாங்கி பிள்ளைங்க அதில் ஏதோ ஒரு மேஜிக் காமிச்சிட்டு இருந்தா Risha Riya.
அந்த பூக்குள்ள வந்து ஒரு விதை இருக்கும்.
பிஞ்சு.
அது என்ன பண்ணுவாங்கம்மா?
சாப்பிடுவாங்க. நிறையா இருக்கும் இங்க.
ஆமாம்.
அக்கா இல்லை.
அந்த சீடு வந்து தெரித்து நிறைய மொட்டுக்கெல்லாம் உருவாகும் போல என்னங்க?
ம்.
இது காய், இது பிஞ்சு.
ம்.
இன்னும் பெருசாகும், அது நல்லா இருக்கும் கொஞ்சம்.
நல்லா அமைதியான இடம் நிஷா.
ஒண்ணே ஒன்று சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
ஒரு ஆரன் சத்தம் இல்லை.
என்னக்கா?
ம்.
சாயங்காலத்தில் ஈவினிங்கில் வந்தால் நல்லா இருக்கும்.
ஆமாம்.
And please maintain silent, no photo allowed, no video call. Now is closing time, keep moving. Carry on.
இன்னைக்கு நாங்கள் வந்து பொருட்காட்சிக்கு போயிருந்தோம். அங்கே போக நாங்கள் நிறைய திங்ஸ் வாங்கினோம். அந்த திங்ஸ் எல்லாம் என்ன திங்ஸ்ன்னு பார்த்துலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து விளையாட்டு பொருள். இது வந்து ரியாக்கு ஸ்மால் ஓட்டிருக்கேன். நல்லா நல்லா இருக்குது, அமுக்கவே முடியல. இது வந்து எனக்கு வளையல், எனக்கு பிடிச்ச கலர் நான் அந்த மாதிரி.
எனக்கும் தானே வளையல்.
இது வந்து அந்த இது
ஸ்ப்ரிங் பேங்கிள்ஸ்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை திறக்கலாம்.
ஸ்ப்ரிங்.
இந்த மாதிரி திறக்க ட்ரை பண்ணணும்.
ஆ.
இது வந்து இந்த இது ஸ்ப்ரிங்கு வச்சு விளையாடுறது. இது வந்து ரியாது. அதே ஸ்ப்ரிங்கு எந்த அவளுக்கு லைட் கிரீன் எந்த டார்க் கிரீன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இது வந்து மியூசிக். இது
பியானோ. ஆ, வாசிச்சு காமி.
மியூசிக் வாசிக்கிறது.
ஆ, ரியாக்கா அது? ஆ, ரியா பேபிக்கு அது.
இது ரியா. இது வந்து சீப்பு கண்ணாடி செட்டு. இது ரெண்டும் ஒன்றா வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் காமிக்கிறேன்.
அப்புறம் கண்ணாடி இது ரெண்டு செட்டு. இது வந்து ஸ்பூனு. இது வந்து எனக்கு, இது என் தங்கச்சிக்கு.
எவ்வளோ இது எல்லாமே?
எல்லாமே 15 ரூபாய்.
ஒரு கடைக்குள்ளே போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது அவளுது ரியாது.
அந்த கடையில் எது எடுத்தாலும் 15 ரூபான்னாங்க. அதனால பிள்ளைங்க ஆசைப்பட்டு அவங்க சாய்ஸ் எடுத்தாங்க.
இல்லைம்மா,
அதில் இந்த திங்ஸ் எல்லாமே. இது வந்து கிச்சன் ரப் பண்ணுறது, அதாவது ஆயிலு எது ஊற்றினாலும் கிளியர் ஆகும், நல்லா சூப்பராக எடுத்துரும். 1 இயர் வரைக்கும்.
இதுல வந்து நெருப்பு பற்ற வச்சா கூட
மேஜிக் ஸ்பாஞ்சா இது பேர். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லுங்கள்.
நேராக இதில் பற்ற வச்சா கூட
அடுத்தது
ஒன்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆகும்.
ஒன்றாகாதா?
இங்க பாருங்க, டக்குன்னு நின்றுடும். இங்க பாருங்க, இருங்க எனக்கு ட்ரை பண்ண.
ம்
இங்க பாருங்க, அழகா இருக்கா
ம் ம் அப்புறம் அதில் என்ன இருக்குது அந்த கவரில்?
இது வந்து ஃபுல்லாக கப்ஸ், இதே டிசைன் தான் எல்லாமே.
ம் எடுத்து காமி. எவ்வளோ இந்த கப்பு?
இந்த கப்பு ஒன்று 15 ரூபா.
ஃப்ரெண்ட்ஸ்? இங்க பாருங்க, ட்ரன் ட்ரன் ட்ரன்
ஆனால் ஒன்று இதே எனக்கு வேலை வராது.
ட்ரன்.
இது ஃபுல்லாகவே கீழே வை. இது ஃபுல்லாகவே எல்லாமே 225 ரூபா. அவ்வளோதான்.
இங்க பாருங்க, தொடர்ந்து இருக்க.
ம்.
மறக்காம இருக்கிற பொருள் காட்சிக்கு போய் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்கிட்டு வாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.